ஏ அழகு தெரு நாடதிலே.
ஆனை கட்டி ஓரடிக்கு வர எந்த நாடு ஐயா?
எந்த நாடு எந்த நாடம்மா?
அதாவது எந்த ஊர் தெரியுங்களா?
சரி. எந்த ஊரு எந்த ஊரு?
அதான் விருதுநகர் சொல்லுவாங்க.
ஆமா, விருதுநகர்னு சொல்லுவார்கள் அல்லவா?
ஆனா விருதுபட்டி நன்னகரம்,
விருதுபட்டி நன்னகரிலே.
விருதுபட்டி நன்னகரை இப்பதான் வச்சிருக்காங்க விருதுநகர்.
சரி. விருதுநகர் விருதுநகர் சொல்லி அழைப்பார்கள.
அங்க யார் யாரெல்லாம் ஆண்டு ஐயா குமாரசாமி நாடார், குமாரசாமி நாடார், அம்மா சிவகாமி அம்மையார்.
ஏ குமாரசாமி நாடு
குமாரசாமி
நாடு
சிவகாமி அதாவது அந்த விருதுபட்டி என்னும் நன்னகர் விருதுநகர் சீமையிலே ஐயா குமாரசாமி நாடார்,
நன்னகரிலே விருதுநகர் சீமையில குமாரசாமி நாடாருக்கும்
அம்மா சிவகாமி அம்மையார்.
சிவகாமி அம்மையாலும் என்ன என்ன என்ன?
அதாவது இந்த ஐயா காமராஜருக்கு எப்படி இருக்கோ அன்பு பண்பு பாசம் வீரம் விவேகம் வெற்றி,
சரி. ஆமா ஆமா, எப்படி இருக்கும்?
அதை போல அந்த விருதுபட்டி என்ற நகரில் அவங்க அப்பா குமாரசாமி நாடார், சிவகாமி அம்மையாரும் எப்படி ஆண்டு வந்தாங்க தெரியுமா?
சரி. நன்னகரிலே குமாரசாமி நாடாருக்கும் அம்மையாலும் எப்படி எப்படி அம்மா ஆண்டு வருகிறார்கள்?
அவர்கள் ஆடும் இல்லை மாடும் இல்லை மாடும் இல்லை, குமத்தை வீடும் இல்லை வீடும் இல்லை, சுமில்லை சுகமும் இல்லை சுகமும் இல்லை. அப்பேற்பட்ட மன்னருக்கு,
ஆலே
அப்பேற்பட்ட மன்னருக்கு ஏ அழகுடானே ஏறு செய்தார்.
அப்பேரட்ட மன்னருக்கு மன்னருக்கு
அந்த விருதுபட்டி என்னும்
விருதுபட்டி என்னும் ஊரிலே.
விருதுநகர் மாநகரிலே ஐயா அந்த குமாரசாமி நாடாரும் சிவகாமி அம்மையாரும் அன்னையில இருந்து இந்நாள் வர தனக்கு சொத்து சுகம் செல்வம் பாக்கியம் மண் மனை
சரி. ஆமா. சரி. ஆமாம்மா. அம்மையாளுக்கும். சரி. இந்நாள் வரையிலும் ஆமா ஆமா, வீடு வாசல்
ஆடு மாடு அடுக்குமத்த வீடு எதுவுமே கிடையாதப்பா.
கிடையாது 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 அல்லவா?
இத்தனை பேர் இருக்கோம், யாராவது எந்த கெட்டாவது காமிக்காங்களா?
சரி. கிடையாது கிடையாதம்மா.
இப்படித்தான்.
ஆமா, இப்படித்தான் இருக்கணும்.
இதை போல அந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஐயா குமாரசாமி நாடாரும் சிவகாமி அம்மையாரும் கணவன் மனைவிங்கிற உறவு சும்மா வந்துச்சா?
சரி. ஆமா ஆமாம்மா. சரி. குமாரசாமி நாடாரும். சரி. என்ன என்ன என்னம்மா?
அந்த அம்மா ஒரு வார்த்தை சொன்னா இந்த ஐயா கேட்கணும்.
சரி. கேட்கணும் தானே.
இந்த ஐயா ஒரு வார்த்தை சொன்னா கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
அந்த அம்மா கேட்கணும் அல்லவா? சரி.
யாராவது 999 சொன்னாங்களா?
சொல்ல மாட்டார்கள் அம்மா.
என்னம்மா அந்த காலம் பாரு, நான் ஆலங்குளத்துல ஒரு கம்மல் மூக்குத்தி போட்டு எங்க பாட்டியை கட்டி கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
தாத்தா தைரியம் வச்சு காலம் கழிக்காரு.
அது ஒரு பைத்தியக்கார காலம்.
இப்போ ஒத்தத்துல வீடே இருக்காரு, ஒரு சொந்த வீடு இருக்காரு.
சரி. கிடையாது கிடையாது.
ஆடிக்காரு அரைக்கிற நகை கேட்கான்.
கேட்கானா கேட்கான சுருளுதான் நிறைய கேட்கான்.
ஏன் கொண்டு அட வைக்கவா?
எதுக்குன்னு தெரியல.
நல்லா இருக்கு.
சரி.
அவன் போட்டு கட்டவன் பிள்ளைய, அதான் நமக்கு பெருந்தன்மை என்னய்யா.
அப்படி. ஆமா ஆமா.
அதனால ஆனா குமாரசுவாமி ஆடாருக்கும் அந்த அம்மா சிவகாமி அம்மையாளும் விட்டு கொடுத்து வாழ்வாங்க.
சரி. நாடாருக்கும் அம்மையாலும் சரி. என்ன என்ன என்ன?
அதாவது தாய போல புள்ள, நூலை போல சேலமாங்க.
சரி. ஆமா, தாய போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவார்களே.
அதாவது அவங்க அம்மா அப்பா எப்படி இருக்காங்களோ,
ஆமா, அம்மா அப்பாவோட சீரு எப்படி இருக்கோ அதே தான் குழந்தையோட சீரும் இருக்கும்.
ஆமா அந்த ஐயாவும்
சரி. ஆமா, விதை ஒண்ணு போட்டா சொரம் ஒண்ணா முளைக்கும்.
அது இல்லப்பா, நீ யாரு?
கிடையாது கிடையாது.
நீ புறாவுக்கே பெல்லடிச்சவனாச்சு, உன்கிட்ட பேச முடியுமா?
சரி. இருக்கணும்ல இருக்கணும்ல. முடியாதுல்ல.
வீடு சுத்த போட்டுட்டு வந்து சீக்கிரம் முடிங்க.
சரி.
அதானக்கா இருங்க கொஞ்ச நேரம்.
அப்படி. சரி.
அதனால அந்த காமராஜர் எப்படி வளர்ந்தார், எங்கே பிறந்தார் தெரியுமா?
ஆமோ ஆமையா. ஆமம்மா. எங்க எங்கேயும்மா?
அதாவது அப்படியே ஆண்டு வருகிற போது கொஞ்ச நாள் ஆச்சு.
என்ன? சரி. என்ன என்ன என்ன?
இந்த ஐயா வந்து உழைப்புல, அதாவது வேற சொந்த வேலை பார்க்கணுமா.
சரி. ஆமா, வேர்வை சிந்த வேலை பார்க்கணும் தான் யாரா இருந்தாலும்.
அடுத்தவங்க பொருளுக்கு அந்த காலத்திலையும் சரி இப்பவும் சரி யாரும் ஆசைப்படக்கூடாது.
சரி. ஆமா. சரி. ஆமா, ஆசை என்பதே படக்கூடாது அடுத்தவங்க பொருளுக்கு.
அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு.
சரி.
சாப்பாடை மட்டும்தானே நஞ்சா நினைக்கும்.
ஆமா ஆமோ.
பணங்காசை யாராவது நஞ்சா நினைப்பீங்களா?
கொண்டா கொண்டாங்கு.
நல்லா நினைப்பி.
சரி.
ஒத்த ரூபா கீழே கிடந்தாலும் எடுத்துட்டு ஓடிடுவோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா நம்ம அப்படி.
சரி.
ஆனா ஐயா குமாரசாமி நாடாரு சிவகாமி அம்மாளும்
என்ன என்ன? சிவகாமி அம்மாளு
விட்டு கொடுத்து வாழ்ந்தாங்களாம்.
சரி.
அப்படி விட்டு கொடுத்து வாழும் போது அந்த காலத்திலே அவங்க அம்மா இருக்காங்களே சிவகாமி அம்மா, தெருபொம்புல போய் தண்ணி அடிக்க போனாலும் சரிதான், 10 பேர் நின்னாலும் உடனே குடத்தை கொண்டு நீட்ட மாட்டாங்க.
வாழக்கூடிய வேலையில ஆமா ஆமா. சரி. ஆமா ஆமா. சரி.
எதுக்கு?
எதுக்கு?
அதுதான் அந்த ஆட்களுக்கு அடுத்துதான் நம்ம பிடிக்கணும்.
சரி.
அந்த ஐயா ரேஷன் கடை எங்க போனாலும் சரிதான்,
ஆமா, அப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்கிறார்கள் அல்லவா?
அவ அப்பாவும் அப்படித்தான்.
சரி.
10 ரூபா கிடைச்சுதா அதைத்தான் பங்கு வச்சு சாப்பிடுவாங்களாம்.
ஆமா. சரி.
அப்படி இருக்கணும்.
இருக்கணும்ல.
இப்போ உனக்கு கிடைச்சா உனக்கு, எனக்கு கிடைச்சா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமா ஆமோ. சரி.
ஆனால் அப்படி ஆண்டு வருகிற போது ஆண்டவருடைய கிருபையினாலே இவர்களுக்காகவே குல தெய்வம், அதாவது விருதுநகர்ல காமாட்சி அம்மன்.
ஆண்டு வரக்கூடிய வேளையில ஆமோ ஆமையா. யாரு யாரு? சரி. ஆமாம்மா.
எந்த அம்மன்?
எந்த அம்மா எந்த அம்மா தாயி?
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்கலாமா?
இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது. கோயில் இல்லாத ஊர்ல குடி இருக்க கூடாது.
சரி,
குழந்தை இல்லாத வீட்டுல கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
குழந்தையா இருக்குப்பா, அதான் அப்பப்ப சாப்பாடு தரேன், நல்ல பிள்ளை.
அது தேவைப்படலாமா? சரி. ஆமா, இருக்கணும்ல.
அதனால அந்த விருதுநகரை அந்த காமாட்சி அம்மனுடைய அருளாலை குமாரசாமி நாடாருடைய மனைவி என் தாயாகிவிட்ட சிவகாமி அம்மையானவள் அன்றே போதல் ஒளிமாற ஒளிமாற
சரி. ஆமோ ஆமையா. அருளால. ஆமோ ஆமம்மா. அம்மையானவள். ஆடே. ஆடே.
கரும்பே
அடே அன்று முதல் கொடிமரந்தா கொடிமரந்தா அருங்கிலியா கர்ப்பமான கர்ப்பமான கர்ப்பமான
ஊரறிய வருவாரே
ஆமே.
ஆளறிய அவளுக்கு ஒரு மரமா இருவார் ஒரு மரமா
What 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 what?
இரு மரம் மூன்று
அட ஒரு மாதமா இரு மாதமா
இரு மரமா
மூன்று மாதமாதி.
நான்காவது வாசை
ஆமே.
தேவியே
What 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 what?
6 தேங்காய்
Go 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 go.
அவளுக்கு ஐந்தாவது மாசை அறவையாறு
ஐந்தாவது மாதையிலே
மாசை
அறவையறி பூரணமோ.
ஆறாவது வாசை எங்க அம்மையான சிவகாமி அவளுக்கு அங்கே வெள்ளம் தங்க அவளுக்கு ஏழாவது வாசை அந்த ஈஸ்வரனே எட்டாவது ஐயா மாசை இளவு
ஆமோய். எட்டாவது மாதையிலே
மாசை.
இளவுடம்பு சோழியம்மா.
எட்டாவது மாசம் இருக்கு.
எட்டாவது மாசையில.
இந்த அம்மா அந்த காலத்துல ஒரு அணா கொண்டு போனா ஒரு கூட காய்கறி, ஒரு காணா கொண்டு போனா ஸ்வீட்டு ஒரு கூடையில நிறைய
சரி. ஆமா. காய்கறி கிடைக்கும். ஆமா, வாங்கிட்டு வந்துடலாம், வாங்கிட்டு வந்துடலாம்.
இப்ப ஒத்த ரூபா கொண்டு போனா ஒரு சேம்பு கூட வாங்க முடியல.
சரி, முடியாது முடியாது. ஷாம்பு ரேட்டு 2 ரூபாய் போச்சு.
ஆமா, இப்ப அப்படி.
சரி, கிடையாது கிடையாது அல்லவா?
ஆனா அவர் ஆண்ட காலத்துல அப்படி இல்லை. அப்படி 7 மாசம் 8 மாசமாச்சு.
எட்டாவது மாசையில.
ஒவ்வொரு மாசையில வாங்காயும் தேங்காயும் கண்ட வண்ணம் திங்க வச்சார்.
ஆமோ ஆமையா. சரி.
ஏன்னா மாசமா இருக்கவளுக்கு அப்பவும் சரி இப்பவும் சரி
ஆமா, வாய்க்கு ருசியா கேட்க மாட்டான்.
லாலா கடை முட்டாய் பிடிக்காது, மஸ்கோத்து அல்வா பிடிக்காது, கறி கட்டை சீம வாடு கரைய மண்ணு.
பிடிக்காது பிடிக்காது. இருட்டு கடை அல்வாயும் பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது. அண்ணா கடக்கா செம்மண்ணு. சரி. ஆமா, தெருப்புழுதி.
உங்க அம்மா என்னத்தை தின்னான்னு தெரியல.
எங்க அம்மா பம்பாய் பிச்சா தண்ணி பாம்பே பிள்ளை மாதிரி பத்து போட்டிருக்கு.
நினைச்சேன். குர்குரேஸ் இருக்கு.
யாரு யோகக்காரங்களா?
கொஞ்ச நாள் கழிச்சு அப்படிதான் வருவேன்.
சரி, அது மட்டும் கிடையாது, அரளி மரம் இருக்க, அது பக்கத்துல கிடக்க மண்ணு நல்லா சலிச்சு தின்றுருக்கா.
அதனால அம்மா அதான் அருள் வேற இருக்க.
இருக்கணும்ல இருக்கணும்ல, கிழங்கா இருக்கணும்.
பாத்துக்கோங்க. நம்ம அண்ணாச்சி சித்துட்டி அண்ணாச்சி அம்மா என்னத்தை தின்னாலும் கறி கட்டை கருப்பட்டி திருப்புள்ள கருப்பசாமி சிலையாட்டம் இருக்கான்.
அவம்மா எள்ளு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கா சாப்பிட்டு அப்படி பத்து போட்டிருக்காமா.
அதான் உள்ள கருப்பு, ஆனா உண்மையில கருத்து ரொம்ப.
சரி, ஆமா ஆமா, மனசு ரொம்ப வெள்ளதாயி.
ஆமா ஐயா, அதானே.
சரி, அப்படி
அப்போ ஒன்பதாவது வாசமாச்சு உடைய உடைய செஞ்ச ஒன்றால்
தஞ்சம் என்றால் அல்லவா?
அந்த காலத்துல வீட்டுக்கு 10 பிள்ளை 5 பிள்ளைங்க.
சரி, 16 பிள்ளை 17 பிள்ளை,
வீட்டு சத்த வெளியே கேட்காதான்,
ஓ வீட்டு சத்த வெளியே கேட்காம அத்தனை குழந்தையும் பிறந்திருக்கு.
சும்மா பெற்றுவாளாமே.
சரி, கிடையாது கிடையாது அல்லவா?
இப்ப அப்படி யாரு பெத்துக்கிட்டா? இப்ப ஒரு பிள்ளைய பெத்திருக்குன்னா 1.5 லட்சம் ரூபாய் வேணும்,
ஆமா, ஆஸ்பத்திரி லீசுக்கு எடுத்து படுத்துக்கிட்டுதாங்க.
லீஸுக்கு எடுத்துருவானே.
ஆமா, அங்கேயே குத்தைக்கு எடுத்து நடத்திக்கிட்டுதாம்மா.
அது கரெக்ட் தான்.
மாசமா இருக்கேன்னு கன்ஃபார்ம் ஆயிட்டா போதும், பெட் ரெஸ்ட் போட்டுருதா அந்த ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய வேலையில
அதான் அப்படி இருக்கும் போது குமாரசாமி நாடாருடைய மனைவி சிவகாமி அம்மாளுக்கு அப்ப விருதுநகரை அந்த விருதுபட்டி என்னும் கிராமத்துல இப்ப வந்து பெரிய சிட்டி ஆயிட்டு.
அம்மாளுக்கு விருதுநகர் சீமையில சரி சரி, ஆமா, சிட்டி சிட்டி.
அப்போலாம் அப்படி இல்லை.
சரி,
அப்போ பக்கத்து தெருவுல தெருவுக்கு 2 மருத்துவ பெண் வந்து பிரசவம் பார்ப்பாங்க.
ஆமா ஆமா, மருத்துவ குல பெண்ணால் வந்து பிரசவம் பார்ப்பார்கள் அல்லவா?
அந்த காலத்துல நைட்டு பிள்ளை பிறக்கணும்னா இப்ப வர வேலை பார்ப்பாளே, இப்ப யாரு வேலை பார்ப்பா?
சரி, கிடையாது கிடையாது.
அப்ப நாடு நல்ல நாளாக இருக்கும் போது அடி வாடிய மருத்து அடியே மருத்துவம்
ஆமோ அமையா, என்ன என்ன என்ன
எனக்கு வைத்தையோ தவறி வைத்தையோ தவறியோ ஏ ஆனாலோ
ஏ வைத்தையோ வலிக்குதம்மா,
அம்மா தாயே அஞ்ச வேண்டாம் வர வேண்டாம், கொஞ்ச நேரம் நினைச்சுக்கோங்க, உங்க குல தெய்வத்தை நினைச்சுக்கோங்கம்மா.
என் தாய மருத்துவம். சரி, ஆமா, கொஞ்ச நேரம் சங்கடம்மா. சரி, ஆமா, நினைச்சுக்கோ நினைச்சுக்கோ தாயி.
ஏன் பதறிய?
ஆமா, பதறாதம்மா பதறாதம்மா.
அப்பவும் இந்த அம்மா சிவகாமி ஆட்சி, இந்த சிவகாமி அம்மாள் தைரியத்தை விடக்கூடாது என்னைக்கும், அதாவது நம்பிக்கையை கைவிடக்கூடாது.
என்ன சொல்லுகிறா? ஆமோ அமையா. சரி, ஆமா ஆமா, நம்பிக்கை கைவிடக்கூடாது தாயி.
ஆமா, அன்னையில இருந்து இந்நாள் வரைக்கும் அந்த விருதுநகர்ல குமாரசாமி ஆண்டார்.
நம்மளே பலவீனமா நினைக்க கூடாது. சரி, ஆமா, விருதுநகர் இல்ல. ஆமோ அமையா.
அவருடைய அரண்மனையை பார்த்தேன்னா வாடகை வீடப்பா.
சரி, ஓ வாடகை வீடாமா?
ஆமா, அப்ப ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக பைசா கிடையாது.
சரி, கிடையாது கிடையாது.
தாயே என் பேர்கார வழி இந்த வீட்டுலதான் நடக்கணும்.
எம்மா, ஆமா, உனக்கு ஒரு வெத்தலை பாக்கு தந்துருதுன்னு சொல்லி மருத்துவத்தை வர வச்சிருக்கா
சிவகாமி அம்மாள் ஆண்டவருடைய அருளாலை அந்த மாட்டிலே தங்கை ஏன் போட்டா ஏன் போட்டா குடிகயிறு குடிகயிறப்பா, நீ வேற எதுவும் நினைச்சிடாத.
அருளால. எதுக்கு என்ன காரணம் என்ன காரணம் தாய்? ஓ புடிகயிறு புடிகயிறு கிடையாது கிடையாது. மோட்டையில கயத்தை போட்டு அங்க இங்கேயும் நடந்தான்னு சொன்னானா?
நாளும் நல்ல நாளாக இருக்கிற போது
இருக்கக்கூடிய வேலையில
திருவையாற்றில் கோடையாவள் தான் பிறந்தாள்.
அடே
இந்திர சுந்தர உதயம் போல சேவைத்தான் குழந்தை. அட குஹா குஹா சண்டே
ஆமா
குஹா குஹா அழகே ஆண் குழந்தை பிறந்துரை.
ஏ குவா குவா சத்தத்தோடே, குவா குவா சத்தத்தோடே
அதாவது பெண்ணா பிறந்தவங்களுக்கு மூணு விஷயம் தெரியணும்.
என்ன? ஆமா, நல்லா சாப்பிட தெரியணும், நல்லா உறங்க தெரியணும், இன்னொன்னு ஊரை கெடுத்து பேச தெரியணும்.
சரி, இது இல்ல நீ ஒருத்தன்.
சரி, என்ன என்ன என்ன?
அதாவது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரிதான், அதாவது பெண்ணு பிள்ளை என்ன மாதிரி பொம்பளை பிள்ளையா பிறந்தாலும் சரிதான், இருந்தாலும் சரிதான், அழகான குலவு போடணும்ப்பா,
சரி, ஆமா, உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைகளா? சரி சரி. ஆமா, பெண்ணா பிறந்தவளுக்கு குலவை போட தெரியணும், இன்னொன்னு தாலாட்டு பாட தெரியணும், மூணாவது வாசல் தெளிச்சு கோலம் போட தெரியணும்.
தெரியணும் தெரியணும். இப்ப நான் எந்திக்க முடியல.
முடியலம்மா, சங்கடமா இருக்கு.
மாப்பிள்ளை வீட்டுல கான்ட்ராக்ட் போட சொல்லு, ஓசு பிடிக்க சொல்லு, அவ போய் பிடிச்சிருவா, தெளிச்சிருல்ல.
சரி, ரோட்ல. சரி, ஆமா ஆமா, லேசான விஷயம் இல்ல.
ஆமா, இப்ப சாணி கரைச்சி தொளிக்கும்னா அவங்க சாணியெல்லாம் அள்ளிட்டு போயிடுவா.
சரி, எந்திரிக்க 12 மணி, எந்திரிக்க 12 மணி.
இவ எந்திரிக்கிறதே 12 மணி. ஆமா, ஆனா அப்படி இருக்கும் போது அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
சரி, இருக்கக்கூடிய வேலையில ஆமோ ஆமையா. சரி,
ஜான் பிள்ளையா இருந்தாலும் ஆண் பிள்ளையாச்சு.
ஆண் பிள்ளையாச்சு, ஆண் பிள்ளை பிள்ளை பிறந்துச்சுன்னா இந்த மாதிரி கொடி பிடிச்சிட்டு போகும்.
ஆமா, ஆம்பளை பிள்ளைன்னா சும்மாவாய்யா?
சரி, ஆமா, பொம்பளை பிள்ளையா இருந்துன்னு சொன்னா கண்ணாடியை போட்டு வாரத்துல இருந்து செல்ஃபி எடுக்கும்.
செல்ஃபி
ஆமா, எங்களை மாதிரி ஆண் பிள்ளையா இருந்துன்னு சொன்னா இந்த மாதிரி கொடி பிடிச்சிட்டு அழகா போயிட்டு வருவாங்கல்ல.
பாரு, அதானே.
சரி, நான் இருக்கணும்ல.
அப்ப அந்த விருதுநகரிலே ஐயா குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி பெற்றெடுத்த மைந்தன் அவனை வாழ விட்டேனே ராணே அவனே சொன்னே முகங்களுக்கு
ஆமோ ஆமையா, ஆமோ ஆமம்மா.
வாழ விட்டே நீராட்டி மண்ணீர் கொண்டே முகங்களும்
அண்ணா கொழுப்பாடி வேலையோடி குதூகலமாய் வளர்த்துவாரா.
குழுப்பாட்டி ஊட்டி குதுகுலமாய் வளர்ந்து வார
அவனை கோவியேற வேண்டும், அவனை கோவியேற அவருக்கு பொன்மேனி
ஏ ஓமையில வேண்டுமா, ஓமை வேண்டுமா,
கரையறிய வேண்டும்.
What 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 what? Yes, Satish.
நல்ல பிள்ளை
ஆமா.
நல்ல வளர்த்துவா.
What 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 what?
அவனை தயவுடனே.
ஏ.